நேபாளத்தில் ஆதியில் இருந்து ஆட்சி நடத்தியவர்களைப் பற்றி வரிசை வாரியாக காலம் சொல்லி ராஜவம்சாவளி என்று இருக்கிறது. கிரானிக்கிள் ஆஃப் நேபாள் என்று இங்கிலீஷில் சொல்கிறார்கள். பண்டிட் பகவான் லால் இந்திராஜி என்பவர் ஒரு புத்த பிக்ஷுவிடம் இருந்து இந்த வம்சாவளியை பெற்று பிரகாசப்படுத்தியிருக்கிறார். மகாபாரத காலத்தில் இருந்து அந்த ராஜாக்களின் பெயர்களும் காலங்களும் கொடுத்திருக்கிறது. ஆதியில் இருந்தும் நம் சரித்திர புருஷர்களின் காலத்தை பற்றி அறிய முடிகிறது. புராணம் முதலான மற்ற சோர்ஸ்களில் இருந்து நாம் பெறும் தகவல்களில் பல இதோடு ஆச்சரியமாக ஒத்துப்போகின்றன. லங்கையில் மகாவம்சம் என்று ஒரு புஸ்தகம் குறைந்தபட்சம் 1500 வருஷத்துக்கு முற்பட்டது. அந்த தேசத்தில் பௌத்த மதத்தின் வரலாறு என்ன என்று அது தெரிவிக்கிறது. இந்து புஸ்தகங்களை விட பௌத்த புஸ்தகங்களுக்கு சத்தியத்துவம் ஜாஸ்தி என்று காட்டுவது ரிசர்ச்காரர்களின் வழக்கம். அதனால் அவர்களும் மகாவம்சத்தை பெரும்பாலும் நம்பலாம் என்கிறார்கள். ராஜாவின் ஆதரவு அல்லது அனாதரவிலேயே மத வளர்ச்சி அல்லது நலிவு ஏற்பட்டிருப்பதால் மகாவம்சம் ராஜவம்சங்களை பற்றியும் தெரிவிக்கிறது. ஆதியில் இந்தியாவினாலேயே லங்கையின் சமய கலாச்சாரம், அரசியல் வாழ்வு எல்லாம் ஏற்பட்டு அப்புறம் சண்டை சிநேகிதம் என்று இரண்டு விதத்திலும் இந்த இரண்டு நாடுகளும் சம்பந்தப்பட்டிருப்பதால் இதிலேயும் நம்முடைய தேசத்தவர்களை பற்றிய கால விவரங்கள் வருகின்றன. புராணங்கள் வடக்கே ஒரு கோடியில் காஷ்மீரத்தின் ராஜதரங்கினி, இன்னொரு கோடியில் நேபாளி வம்சாவளி, தென்கோடியில் லங்கையின் மகாவம்சம் என்று எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு அவை எங்கே ஒத்துப்போகின்றன என்று பார்த்து அப்படிப்பட்டவற்றையாவது நாமும் ஒப்புக்கொள்வது என்று வந்தால் நன்றாக இருக்கும். இப்படி பல இருக்கவே செய்கின்றன. நாம் சொல்வது ஹிஸ்டரியிலே இல்லை, வெறும் ஸ்டோரிதான் என்று சொல்பவர்களும் நிஜமான ஹிஸ்டரியைத்தான் சொல்லியிருப்பார்கள் என்று அப்படியே நம்பாமல் இதையும் அதையும் சேர்த்து அலசி பார்க்கலாம். மைய கேள்வி: மெகஸ்தனிஸ் சொல்லும் சண்டர கோட்டஸ் யார்? வேண்டுமென்று மனசறிந்து வெள்ளைக்காரர்கள் நம்முடைய சரித்திர காலங்களை ரொம்பவும் பிற்காலத்துக்கு இழுத்துவிட்டு நமக்கு புராதன பெருமை இல்லாமல் பண்ணியிருப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர்களையும் ஒரேடியாக குறை சொல்வது சரியில்லை. அவர்களில் எல்லாரும் பட்சபாதிகள்தான் என்று நினைப்பதும் நியாயமில்லை. அதனால் அவர்களுக்கும் தெரியாமலே உள்நோக்கம் இல்லாமலே அவர்கள் சரியில்லாத ஒரு ஆதாரத்தை சரி என்று நிஜமாக நம்பி அந்த அஸ்திவாரத்தின் மேல் கால கணக்குகளை நிர்ணயித்திருக்கிறார்களோ என்று தோன்றும் ஒரு விஷயத்தையும் சொல்கிறேன். புராதன இந்திய சரித்திரத்தில் சர்வ நிச்சயமாக உறுதிப்படுத்தக்கூடிய தேதி என்று ஒன்றை அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒன்றை அடிப்படையாக வைத்துத்தான் அதற்கு முன் பின்னாக பழைய கால நிகழ்ச்சிகளை நிர்ணயித்திருக்கிறார்கள். ஒரு மாதிரி அதுதான் பழைய சரித்திரத்துக்கே கீயாக இருக்கிறது.
அலெக்சாண்டருக்கு அடுத்தாற்போல் கிரீஸில், கிரேக்க நாட்டில் ஆட்சிக்கு வந்த அவனுடைய சேனாபதி செல்யூகஸ் நிக்கேடார் என்பவன் இந்தியாவின் மேல் படையெடுத்தான். ஆனால் பாடலிபுத்திரத்தில் இருந்து ஆட்சி பண்ணிக் கொண்டிருந்த மகத சக்கரவர்த்தி ஒருவனிடம் தோற்றுப் போனான். இரண்டு பேரும் சமாதான உடன்படிக்கை பண்ணிக்கொண்டார்கள். விவாக சம்பந்தம் கூட பண்ணிக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. அப்புறம் அவன் பாடலிபுத்திர ராஜசபைக்கு தன்னுடைய அம்பாசிடராக, அரசாங்க தூதராக மெகஸ்தனிஸ் என்பவரை அனுப்பி வைத்தான். அந்த மெகஸ்தனிஸ் இந்தியாவில் தான் கண்டதையும் கேட்டதையும் எழுதி வைத்திருக்கிறார். அதுதான் வெள்ளைக்காரர்களுக்கு நம் தேச சரித்திரம் பற்றி கிடைத்த முதல் ஆத்தன்டிக் டாக்குமெண்ட், பூர்ண நம்பிக்கைக்கு உரிய சாசனமாக இருக்கிறது. அலெக்சாண்டர், செல்யூகஸ் நிக்கேடார், மெகஸ்தனிஸ் முதலியவர்களின் காலம் கிமு 4ஆம் நூற்றாண்டு என்று அவர்களுக்கு சர்வ நிச்சயமாக தெரியும். அதனால் மெகஸ்தனிஸ் குறிப்பிடும் பாடலிபுத்திர ராஜாவும் அந்த காலம்தான் என்று தீர்மானமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். யார் அந்த ராஜா? சாண்ட்ரகோட்டஸ் என்று மெகஸ்தனிஸ் குறிப்பிட்டிருப்பவர்தான். இந்த சண்ட்ரகோட்டஸ் மௌரிய வம்சத்தை ஸ்தாபித்து சக்கரவர்த்தியாக இருந்த சந்திரகுப்தன் என்று வைத்துக்கொண்டே வெள்ளைக்காரர்கள் நம்முடைய பழைய சரித்திர காலங்களை நிர்ணயித்திருக்கிறார்கள். தங்களுக்கு தீர்மானமாக தெரிந்த செல்யூகஸ் நிக்கேடரின் சமகாலத்தவனான சந்திரகுப்த மௌரியன் கிமு 4ஆம் நூற்றாண்டின் முன்பாதியில் இருந்தவன் என்று நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். அதை கொண்டே அவனுக்கு முன்னால் அரசாண்ட நந்த வம்சம், அதற்கு முந்தி ஆண்ட சிசுநாக வம்சம் என்று இப்படியும், அவனுக்கு பின்னால் மௌரிய வம்சத்தில் வந்த அவனுடைய பிள்ளையான பிந்துசாரன், பேரனான அசோகர் முதலானவர்கள் மௌரியர் வம்சத்துக்கு அப்புறம் வந்த சுங்க வம்சம் முதலானவற்றுக்கும் காலம் நிர்ணயித்திருக்கிறார்கள். இது சரிதானா என்பதே கேள்வி, பெரிய கேள்வி. சண்ட்ரகோட்டஸ் என்று, அதாவது சந்திரகுப்தன் என்று மட்டும்தான் மெகஸ்தனிஸ் சொல்லியிருப்பது, சந்திரகுப்த மௌரியன் என்று அல்ல. அவன் என்ன வம்சம் என்பதை பற்றி சொல்லவில்லை. அவனுக்கு முன்னால் நந்தவம்சம் ஆட்சியில் இருந்ததென்றோ, அவனுக்கு பிள்ளைதான் பிந்துசாரன் என்றோ எதுவும் சொல்லவில்லை. பாடலிபுத்திரத்தை போலிபோத்ரா என்று சொல்லி அங்கே இருந்து கொண்டு இவன் ஆட்சி செய்ததாகவும், அப்போது அவனுடைய ராஜ்யம் எத்தனை உன்னத ஸ்திதியில் இருந்தது என்பதையும் தான் விவரித்திருக்கிறார். அதனால்தான் கேள்வி வருகிறது, மெகஸ்தனிஸ் சொல்லும் சண்ட்ரகோட்டஸ் ஏன் மௌரிய வம்சத்து சந்திரகுப்தனாக இல்லாமல் குப்த வம்சத்து சந்திரகுப்தனாக இருக்கக்கூடாது என்பதுதான் கேள்வி. குப்த வம்சமும் இதே பாடலிபுத்திரத்தை தலைநகராக கொண்டிருக்கிறது. அதிலே இரண்டு சந்திரகுப்தர்கள். இரண்டாமவன்தான் சந்திரகுப்த விக்ரமாதித்யன் என்று புகழ் பெற்றவன். மெகஸ்தனிஸ் ஏன் இந்த குப்த சந்திரகுப்தர்களில் ஒருத்தருடைய ஆட்சியின் போது இருந்திருக்கக்கூடாது? புராணங்கள், ராஜதரங்கினி, நேபாளி வம்சாவளி ஆகியவற்றில் இருந்து மகத தேசத்தை ஆண்ட வம்சங்களின் காலத்தை கணித்துப் பார்த்தால் மெகஸ்தனிஸின் காலமான கிமு 4ஆம் நூற்றாண்டில் சந்திரகுப்த மௌரியன் இருந்தான் என்பது சரியாக வரவில்லை. இவற்றில் இருந்து நாம் பெறுகிற விவரப்படி மௌரிய சந்திரகுப்தனுடைய காலம் கிட்டத்தட்ட கிமு 1500 இருக்கிறது. இப்போது ஓரியண்டலிஸ்டுகள் அவன் ஆட்சிக்கு வந்ததாக சொல்லும் கிமு 300க்கும் இதற்கும் 1200 வருஷங்கள் வித்தியாசம். ஆச்சாரியால் விஷயமாக நாம் சொல்வதற்கும் அவர்கள் சொல்வதற்கும் 1300 வருஷ வித்தியாசம். விஷ்ணு புராணத்தில் ஒரு இடத்தில் கலி ஆரம்பத்தில் ஆட்சிக்கு வந்த பரீட்சித்துக்கு 1500 வருஷத்துக்கு அப்புறம் நந்தன் சந்திரகுப்த மௌரியனுக்கு முன் மகதாதிபதியாக இருந்த மகா பத்மநந்தன் பட்டத்துக்கு வந்தான் என்று இருக்கிறது. அதாவது நந்தன் கிமு 1500இல் ஆட்சிக்கு வந்திருக்கிறான். அடுத்தவன் சந்திரகுப்தன் என்றால் முன்னே சொன்னதற்கு கிட்டத்தில் தானே 3500 வருஷத்துக்கு முற்பட்ட சம்பவங்களை கணிக்கும் போது. இப்படி வெவ்வேறு ஆதாரங்களில் இருந்து தெரிய வருவதால் மெகஸ்தனிஸ் சொல்வது மௌரிய சந்திரகுப்தனைத்தான் என்று முடிந்த முடிவாக தீர்மானம் பண்ணுவதற்கு இல்லை என்றே தோன்றுகிறது. அந்த சந்திரகோட்டஸ் குப்த வம்சத்தின் இரண்டு சந்திரகுப்தர்களில் ஒருத்தனாக இருக்க இடமுண்டு என்றும் தோன்றுகின்றது. ரிசர்ச்காரர்களின் முடிவுப்படி சந்திரகுப்த மௌரியன் கிமு 4ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப காலம். குப்த வம்ச சந்திரகுப்தர்களில் முதல்வன் கிபி 4ஆம் நூற்றாண்டின் முற்பகுதி, இரண்டாமவன் அதே நூற்றாண்டின் பிற்பகுதியில் இருந்து கிபி 5ஆம் நூற்றாண்டின் முற்பகுதி வரை இருந்தவன். அதாவது அதற்கும் இதற்கும் 700-800 வருஷ இடைவெளி இருக்கிறது. இந்த 800 வருஷ இடைவெளியிலும் இதே போல அனுமானங்களில் பலருடைய காலம் முன்பின்னாக போகக்கூடும். ஆதலால் 800 என்பது 1000ஆக கூட அதற்கும் அதிகமாகவும் கூட ஆகலாம். ஆக குப்த வம்ச சந்திரகுப்தனே மெகஸ்தனிஸின் காலத்தவன் என்றால் அதற்கு முற்பட்ட நம்முடைய சரித்திர நிகழ்ச்சிகள் எல்லாமே சுமார் 1000 வருஷம் முந்தி போய்விடும். நம்மவர் சும்மாவுக்காக பழம்பெருமை கொண்டாடிக் கொள்ளவில்லை. வாஸ்தவத்திலேயே வெகு புராதனமான காலத்தில் இருந்தே நம் தேசத்தில் நாகரிக சமுதாய வாழ்க்கை இருந்துதான் இருக்கிறது என்று ப்ரூவ் ஆகிவிடும். வெள்ளைக்காரர்களிடம் நாம் சண்டைக்கு போக வேண்டாம். சர் வில்லியம் ஜோன்ஸ், வில்சன் முதலானவர்கள் மெகஸ்தனிஸ் யாரோ ஒரு சந்திரகுப்தனை பற்றி சொல்லியிருக்கிறார் என்று கண்டுபிடித்து சொல்லியிருப்பது நாம் சரியாக ஆராய்ச்சி பண்ணி பார்க்க நிரம்ப உபகாரம் பண்ணும் ஒரு தகவலாகும். அதனால் அவர்களுக்கு நன்றிதான் தெரிவிக்கணும். மேற்கொண்டு அவர்கள் சொல்வதை காரணம் கேட்காமல் நம்பிவிடும் அசடுகளாக நாம் இருப்பதுதான் தப்பு. அவர்களை வெய்ய வேண்டாம். நம் தேச சமாச்சாரம் பிரத்தையார் சொல்கிறார்களே, சரியாகத்தான் சரியான நோக்கங்களோடு தான் சொல்கிறார்களா என்று நாம் தான் ஆலோசிக்க வேண்டும். குப்த வம்சத்து சந்திரகுப்த விக்ரமாதித்யன் காலத்தில் ஃபாஹியன் என்ற சீன யாத்ரிகர் வந்து எழுதி வைத்திருக்கிறாரே, அதனால் அவன் கிபி 4-5 நூற்றாண்டுக்காரனாகத்தானே இருக்கணும், அவனை எப்படி கிமுவுக்கு கொண்டு போவது என்று கேட்கலாம். வேடிக்கை என்னவென்றால், அந்த கிபி பீரியடில் அவர் ஃபாஹியான் இங்கே வந்து முழுசாக 6 வருஷம் பௌத்த ஸ்தலங்களுக்கு யாத்திரை பண்ணி கொண்டு அந்த மத நூல்களை சேகரித்துக் கொண்டு அப்படியே பிரயாண விவரங்களை எழுதி வைத்திருப்பது வாஸ்தவம்தான். ஆனால் அவர் அப்போது இங்கே எந்த ராஜாவை பற்றியும் எதுவுமே சொல்லவில்லை. சந்திரகுப்தன் என்ற பெயரோ வேறு எந்த ராஜா பெயரோ அவருடைய நோட்ஸில் காணப்படவில்லை. பௌத்த விஷயங்களில்தான் அவருக்கு இன்ட்ரெஸ்ட். அதை பற்றியே முக்கியமாக சொல்லும்போது இங்கே இருந்த சமூக வாழ்க்கை பற்றியும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகையால் அவர் வந்த பீரியடை வைத்துத்தான் இப்போது தாங்கள் ஏற்கனவே கால நிர்ணயம் பண்ணியிருந்த குப்த வம்ச சந்திரகுப்தன் இருந்ததாக ஹிஸ்டரிக்காரர்கள் சொல்கிறார்களே தவிர, மெகஸ்தனிஸ் ஒரு ராஜாவின் பெயராக சொன்னதைக் கொண்டே அந்த ராஜாவுக்கு கால நிர்ணயம் பண்ணிய மாதிரி இங்கே இல்லை. ஃபாஹியான் வந்தபோது குப்த வம்ச சந்திரகுப்தன் தான் இருந்தான் என்று அடித்து சொல்வதற்கு ஆதாரமில்லை. இந்த விஷயத்தில் நான் முழுசாக ஆராய்ச்சி பண்ணி விடவில்லை. ஹிஸ்டரி விஷயமாக அப்படி பண்ண குவாலிஃபிகேஷனும் இல்லை. அதனால் ஹிஸ்டரி ஸ்காலர்களாக இருப்பவர்கள் இதை நன்றாக அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பெஜாவடாவைச் சேர்ந்த கோடா வெங்கடாச்சலம் என்பவர் இதில் சற்று ஆழமாக பார்த்து சந்திரகோட்டஸ் குப்த ராஜாதான், மௌரியன் இல்லை என்று முடிவு செய்திருக்கிறார். பிற்பாடு அவர் ஒரு அத்வைத மடத்தில் சந்நியாசியாக ஆனவர். மயிலாப்பூர் ஆயுர்வேத காலேஜை சேர்ந்த KG Natesa Sastri என்பவரும் ஆராய்ந்து பார்த்து இதே முடிவுக்கு வந்திருக்கிறார். இன்னும் சில பேரும் சந்திரகோட்டஸ் விஷயமாக இல்லாவிட்டாலும் வேறு புராணங்கள், ராஜதரங்கினி, நேபாளி வம்சாவளி போன்றவற்றை ஆராய்ந்து இப்போது சரித்திர புஸ்தகங்களில் சொல்லியிருப்பதற்கு அநேக நூற்றாண்டு 1000 ஆண்டுக்கு முன்னேயே நம்முடைய ஆதிகால சம்பவங்கள் நடந்தன என்று விவரம் தருகிறார்கள். குப்தர்களில் முதல் சந்திரகுப்தனுக்கு பிள்ளையாகவும் இரண்டாம் சந்திரகுப்தனுக்கு தகப்பனாராகவும் இருந்த சமுத்திரகுப்தன் தான் சந்திரகோட்டஸாக இருக்குமோ என்று எனக்கு அனுமானம். சந்திரகுப்தன் என்பதில் முதல் எழுத்து ச, மெகஸ்தனிஸ் சொல்லும் சந்திரகோட்டஸில் முதல் எழுத்து ச. சமுத்திரகுப்தன் என்பதுதான் சாவில் ஆரம்பிக்கிறது. கிரீக் முதலிய மேல்நாட்டு பாஷைகளில் ச ச வித்தியாசம் நன்றாக தெரிகிற ஒன்று. ஒரு பெயரில் முதல் எழுத்தாக வருவதையே மெகஸ்தனிஸ் தப்பாக கேட்டுக்கொண்டிருப்பாரா? மெகஸ்தனிஸ் நம்முடைய புஸ்தகங்களை பார்க்காமல் ஜனங்களின் பேச்சில் வார்த்தைகளை கேட்டுத்தான் எழுதியவர். வார்த்தையில் நடுவில் வரும் உயிர்மெய் எழுத்துக்களை பேசிக்கொண்டு போகும் அவசரத்தில் மெய்யெழுத்துக்களாகவே குறுக்கி விடுவது சகஜம். அதிலும் நம் பெயர்களை வெள்ளைக்காரர்கள் சொல்லும்போது கேட்கவே வேண்டாம். திருவல்லிக்கேணி ட்ரிப்ளிகேன் என்று வரும்போது வல்லி என்பது பிளியாகவும் கேனி என்பது கேன் என்றும் ஆகிவிடுகிறது அல்லவா? இப்படி சமுத்திர என்பது நம்முடைய ஜனங்களின் பேச்சு மொழியிலேயே சம்த்ர மாதிரிதான் ஒலித்திருக்கும். இம் இத் என்பதை விட இந்த் என்று வருவதே நம்முடைய பாஷைகளின் இயல்பு. சம்ஸ்கிருதத்தில் மந்த நந்த சுந்தர போன்ற வார்த்தைகள் அதிகம். நம்முடைய இந்த் வெள்ளைக்காரர்களிடம் இண்ட் ஆகிவிடும். அண்ட் ஹேண்ட் சாண்ட் என்பது போல இண்ட் வரும் வார்த்தைகள் மேல்நாட்டு பாஷைகளில் நிறைய உண்டு. அப்படித்தான் சமுத்திர என்பது நம் ஜனங்களில் பேச்சிலேயே சம்த்ர சந்திர என்று ஆகி மெகஸ்தனிஸ் காதில் சன்ற என்று விழுந்து அப்படியே அவர் சன்றகோட்டஸ் என்று எழுதியிருப்பாரோ என்று நினைக்க தோன்றுகிறது. மொத்தத்தில் இப்படி 1000 வருஷம் போல எல்லாம் முன்னே போனால் அப்போது ஆச்சாரியாள் அவதாரம் கிபி 8ஆம் நூற்றாண்டில் என்பது மட்டும் எப்படி சரியாக இருக்கும்? அதுவும் 1000 வருஷம் முன்னே போய்விடும். புத்தர் காலமும் அவர்கள் மேல்நாட்டினர் சொல்லும் கிமு 6ஆம் 5ஆம் நூற்றாண்டுக்கு 1000 வருஷம் முற்பட்டு போய்விடும். அதாவது ஆச்சாரியாள் கிமு 6-5 நூற்றாண்டில் இருந்தாலும் கூட புத்தரின் சமகாலத்தவர் இல்லை என்றும், புத்த மதம் நன்றாக வேர்பிடித்து பல நூற்றாண்டுகள் தேசத்தில் இருந்த பிறகுதான் அவர் அவதரித்து அதை நிராகரணம் பண்ணினார் என்றும் ஏற்பட்டுவிடும்.